ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. ஒரு கப்பு ரவை இருந்தால் சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி பண்ணிடலாம். ரவையில் செஞ்ச இந்த ஸ்நாக்ஸு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கப்பில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த இதே கப்புலேயே ஒரு கப்பு ரவை சேர்க்க போகிறோம். ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு தண்ணி போதும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய், நெய் எதனாலும் ஊற்றிக்கலாம். நான் எண்ணெயே ஊற்றுறேன். சும்மா லேசாக ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து தண்ணி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரவை சேர்த்துக்கலாம். தண்ணி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. சேம் அதே சைஸ் கப்பு தான் இது. இதில் ஒரு கப்பு ரவை சேர்க்குறேன் நான். ரவை சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது அவ்வளோதான். போட்ட உடனே நம்மளுக்கு ரவை வந்து தண்ணியில் ஊறி வந்துடும். இப்போ ஒரு கப்பு ரவைக்கு தண்ணி, ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு தண்ணி பத்தலை அப்படின்னா ஒன்றரை கப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தான் சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த ஹீட்லேயே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெந்து வரும். இப்போ இது ஆறிடுச்சு. இப்போ ஆறுனதை எடுத்து கீழே எடுத்து வச்சுட்டேன். இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிருக்கேன். எண்ணெயை தடவிட்டு நம்ம ஆறுனதை இந்த உருண்டையை சின்ன சின்ன பாலாக சின்ன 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 சின்னதாக அழகாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். நான் உருண்டைங்களை உருட்டி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது இது எண்ணெயை காய வச்சு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாது, மிதமான ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் உள்ளேயும் கொஞ்சம் நல்லா வெந்து கிறிஸ்பியாக கிடைக்கும் நம்மளுக்கு. பொறுமையாக ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
போட்ட ந போட்ட உடனேயும் கலரி விடாமல் கொஞ்சம் நேரம் பொறுத்து அதுக்கப்புறமா கலரி விடுங்க. கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இப்போது இது மேலே லேசாக நான் மிளகா பொடி, தனி மிளகாத்தூள் தான் தூவுறேன். தூவிட்டு சால்ட் ஆல்ரெடி போட்டிருக்கோம், லேசாக வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு இதை அப்படியே ஒரு ஷேக் பண்ணோம்னா சூப்பராக நம்மளுக்கு ஒரு snacks ready. Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.